எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து குருமா நிறைய வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைக்காய் யூஸ் பண்ணி குருமா செஞ்சுருக்கேங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி சொல்லிட்டு எல்லா டிஃபன் ஐட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சப்பாத்திக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குருமாவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கசகசா, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அது கூடவே 6-7 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்கிக்கலாங்க. அது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் அது கூடவே வந்து அரை மூடி தேங்காயும் சேர்த்துட்டு லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளி பழமும் கட் பண்ணி பச்சையாகவே சேர்த்துக்கலாங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. 6 வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம வந்து குருமாவை தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வாழைக்காயை வந்து இது கூடவே சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து சப்பாத்திக்கு செய்யறதுனால அளவாக தான் தண்ணி வைக்கிறேங்க. நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு சேர்த்துறது இருந்தால் கொஞ்சம் சேர்த்தே விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி காய் வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். அதனால் குருமாவுக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் இல்லாமல் செக் பண்ணிக்கோங்க. குருமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொதி வந்து ஆயில் பிரிய ஆரம்பித்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஃபைனலாக வந்து நீங்கள் கொத்தமல்லி தலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான வாழைக்காய் குருமா வந்து ரெடி ஆகிடுங்க. இதை வந்து நான் இன்றைக்கி சப்பாத்தியோட சர்வ் பண்ணுறேன். நீங்களும் இந்த வாழைக்காய் குருமா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.